வணக்கம் நண்பர்களே. அதாவது நேற்று 24/6/2024 அன்று நடைபெற்ற சட்டப்பேரவையில் நடைபெற்ற பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை தொடர்பாக ஒரு சில அறிவிப்புகள் மட்டும் பார்க்குறேங்க. இது வந்து நம்ம ஆசிரியர் தேர்வு வரை தொடர்புடைய செய்திகள் மட்டும் பார்க்குறோம். ஏன்னா நம்ம வந்து எக்ஸாமுக்கு ரெடி ஆகிறதுனால அது தொடர்பாக என்னென்ன அறிவிப்புகள் வெளியிட்டிருந்தாங்க, என்னென்ன வந்து பார்த்திங்கன்னா விவாதம் பண்ணான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதில் பல்வேறு தரப்புகளில் நடைபெற்ற மானிய கோரிக்கை விவாதத்தின் போது ஆசிரியர் தேர்வு வரையும் ஒரு சில இதை முன் வச்சுருந்தாங்க. அதாவது இது வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது டெட்டு மட்டும்தான் வரும்னு சொல்லிட்டு பயந்துகிட்ருக்காங்க. சார் இப்போ பிஜி வராதா, மற்ற எக்ஸாம்லாம் வராதான்னா கண்டிப்பாக வருங்க. அவங்க வந்து இவங்க இதை எதை வச்சு பேஸ் பண்ணிருக்கிறாங்கன்னா TRB அச்சீவ்மெண்ட்ஸ் அண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆனுவல் பிளானர், இது ரெண்டு பேஸ் பண்ணி தான் அவங்க இந்த மானிய கோரிக்கை இது தொடர்பான பொருண்மையில் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அதனால் இப்போ இருந்தாலும் உத்தேச பட்டியலில் இருக்கிறது டெட்டு தான். டெட்டு முடிச்சாட்டி பிஜி கண்டிப்பாக வரதான் போகுது. ஒரு சில மாதங்கள், அதாவது செப்டம்பர் இல்லை அக்டோபரில் கண்டிப்பாக இதுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு அடுத்த ஆண்டு கண்டிப்பாக பிப்ரவரியில், ஜனவரியில் பிப்ரவரியில் தேர்வு வந்து முடிஞ்சிடும். அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையாக படிங்க. ஏன்னா இங்கே இவங்க சொல்ல வர்றது இவங்க உத்தேச பட்டியல் படி நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம், நாங்கள் அது மாதிரி தெரிவு பணிகளை வந்து நாங்கள் மேற்கொண்டுட்டு தான் சொன்னாங்களே தவிர இப்போ அந்த அடிப்படையில் வந்து இப்போ நம்மளுக்கு ஆனுவல் பிளானர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே காட்டுறோம் பாருங்கள். இது அடிப்படையில் தாங்க அவங்க சொல்கிறாங்களே தவிர இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. செகண்ட் கிரேட் டீச்சருக்கு இப்போ அடுத்த மாதம் எக்ஸாம் போஸ்ட்போன் பண்ணாங்க, ஓகே அது முடிஞ்சுதுங்க. அடுத்ததாக கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் ப்ரொஃபஸர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு இதை அனௌன்ஸ்மெண்ட்டு ஆகஸ்ட் 8க்கு வந்து போஸ்ட்போன் பண்ணிருக்கிறாங்க. சாரி, எக்ஸாம் டேட் டென்டேட்டிவாக சொல்லிருக்கிறாங்க, அது மாறதுக்கான பாசிபிள் அதிகமாக இருக்குது. இந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்த எக்ஸாம் என்ன இருக்குன்னா TN TET. இதை தாங்க அவங்க சொல்கிறாங்க. அவங்க ஒன்றும் இதை சொல்ல ஆர்டர் படி நடந்துகிட்ருக்கு, இதுக்கான வேலையை தான் அவங்க பார்த்துட்ருக்காங்க. அதனால் இது முடிஞ்சோடனே அடுத்த போஸ்டிங் நம்மளுக்கு என்ன இருக்குங்கன்னா பிஜி அசிஸ்டன்ட் தாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த அடிப்படையில் தான் அவங்க வெளியிட்ருக்காங்க. இது போஸ்டிங் வந்து டென்டேட்டிவ் தாங்க. இது கண்டிப்பாக இந்த ப்ரொமோஷன்லாம் நடந்துச்சுன்னா ஸ்கூல் அப்கிரேடேஷன், வேக்கன்சி இது எல்லாம் கால்குலேஷன் பண்ணி பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் போஸ்டிங் அதிகரிக்கும். அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் நம்ம இந்த குறிப்பிட்ட டேட்டில் நடத்தலைனாலும் அதுக்கான அறிவிப்பு பின்னாடி கண்டிப்பாக வரும். இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதம் தள்ளி போகும். அதை வந்து உங்களுக்கான ரிவிஷன் பண்ணுறதுக்கோ இல்லை படிக்கிறதுக்கான டைமாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அதை நல்ல முறையில் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 6 மாதம் போதுங்க. இதை பேஸ் பண்ணி தான் அவங்க அடுத்த எக்ஸாம் டெட்டுன்னு சொன்னாங்களே தவிர நீங்கள் அடுத்த எக்ஸாம் டெட்டுன்னா ஐயோ பிஜி பற்றி எதுவுமே சொல்லலை. ஆமாங்க, கண்டிப்பாக இதுதான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் 2 நடத்த திட்டமிடப்பட்டு வருகிறது. இதுதான் அவங்களும் சொல்லிருக்கிறாங்க. அதனால் எந்த ஒரு இதுவும் கிடையாது. இந்த எக்ஸாம் வந்தால் தான் அடுத்த எக்ஸாம் நமக்கான வரும். அதனால் டைம் இருக்குது, படிச்சுங்க. ஏன்னா நான் டக்கு டக்குன்னு அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா 2 மாதத்தில் படிக்க முடியாதுங்க. அது ஒரு நல்ல வாய்ப்பாக எடுத்துங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா இருக்கிற ஒரு சில பேர் மனநிலைமையில் இது மாறி தான் படித்தாகணும். அது சுச்சுவேஷன் இருக்குது. டைம் என்ன வேலைக்கு போனாலுமே 2 மணி நேரம் 3 மணி நேரம் படிங்க போதும். குறைஞ்சபட்சம் ஒரு 3 மணி நேரம் ரெகுலராக பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்களா, அந்த பழக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றியை தேடி கொடுக்கும். அதனால் படிக்கிறதை மட்டும் விடாதீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 3 மணி நேரமாச்சும் படிங்க. டைமே கிடைக்கலங்க ஒரு 2 மணி நேரமாச்சும் பாருங்கள். ஏன்னா நம்ம அவ்வளோ பிஸிலாம் கிடையாதுங்க. 24 நேரத்தில் கண்டிப்பாக நமக்கான ஒரு 4 மணி நேரமாச்சும் குறைஞ்சபட்சம் கிடைக்கும். அதை மட்டும் பயன்படுத்துங்க. அறிவிப்பு வந்தாட்டி லீவ் என்ன போடுங்க, நம்ம முழுசாக படிக்க ஆரம்பிங்க. அந்த வரைக்கும் நீங்கள் பார்ட் டைமாக படிங்க போதும். இருந்தாலும் ஷெட்யூல் போட்டு வச்சுங்க, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. அதை நோக்கி முன்னோக்கி போங்க. கண்டிப்பாக வெற்றி நமக்கான சாதகமாக தான் வரும். இந்த இயரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டில் வந்து பிஓ எக்ஸாம் மட்டும்தாங்க ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரிக்கு மேலே எதுவும் கொடுக்க கிடையாது. அதே மாதிரி சிஎம் ரிசர்ச் ஃபெலோஷிப் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸில் 120, சயின்ஸில் 120. ஆனால் அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கேண்டிடேட் வந்து இல்லாமல் போயிட்டாங்க. ஏன்னா 2000த்துக்கு மேற்பட்டு எழுதுனாங்க. இருந்தாலும் அதுலேயும் 240 பேர் வந்து பார்த்திங்கன்னா தெரிவுப்பட்டியல் உள்ளார வர முடியல. அதே நிலை தான் இங்கே உதவி பேராசிரியர் தேர்வுக்கும். பணியிடங்கள் அதிகமாக இருக்குது, அப்ளிகேஷன் இருந்தாலுமே நிறைய பேர் அந்த பயத்தில் தான் இருக்கிறாங்களே தவிர அதையும் உள்ளார வந்து பார்த்திங்கன்னா தான் கண்டிப்பாக அது வாய்ப்பு அதிகமாக இருக்கும். மற்றபடி இதில் அறிவிப்பு ஒன்றும் பெருசாக இல்லை, கொஞ்சம் ஏமாற்றம் தான். இன்னும் கொஞ்சம் நிறைய விட்டுருக்கலாம். அதாவது பணியிடங்களை இன்னும் அதிகமாக்கி கொடுத்துருக்கலாம். இல்லைன்னா இன்னும் தேர்வுகள்லாம் வெளியிட்டிருக்கலாம். எதுவுமே பண்ணாமல் இருந்தனால கொஞ்சம் ஏமாற்றம் தான். சரி, இருந்தாலும் வேறு வழி கிடையாதுங்க. அதனால் நல்லா படிங்க, டைம் இருக்குது, ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி ஒரு சில பேர் கேட்டுகிட்டு இருந்தாங்க பிஜிக்கு வந்து சிலபஸ் மாறுமான்னு. கண்டிப்பாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா இந்த TRB ரீகன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜிஓ பாஸ் பண்ணாங்க. அந்த ஜிஓவில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் இவங்க வந்து இவங்களோட கோரிக்கை வச்சுருந்தாங்க. அதாவது தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் செய்கிற மாதிரி. அதுக்கு வந்து கவர்மெண்ட்டும் அப்ரூவல் கொடுத்துருந்தாங்க. அந்த ஜிஓ படி தான் இந்த போஸ்டிங் போட்டாங்க. உங்களுக்கு அதை இது இன்னொரு வீடியோவில் காட்டுறேங்க, அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ தொடர்பான வீடியோ. இப்போ போஸ்டிங் வந்து போட்டாங்க, அதே ஃபாலோ பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாம் பேட்டர்னையும் மாற்றுவாங்க. எக்ஸாம் பேட்டர்ன் மாற்றிட்டாங்கன்னா உடனே நீங்கள் பயந்துக்க தேவையில்ல. யூஜிடிஆர்பியில் என்ன இது இருந்துச்சோ அதோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் செய்யப்பட்டு தான் வெளியிடப்படும். அதனால் நீங்கள் பெருசாக பயந்துக்க தேவையில்ல. ஏன்னா பெரும்பாலான இது வந்து என்ன தான் மாற்றினாலுமே 70லேருந்து 80% பழைய இதை உள்ளடக்கி தான் இருக்கும். ஒரு சில இதை மாற்றங்கிறது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கான மாறுறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதனால் பிஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மாறாது. அதனால் பழைய சிலபஸே முடிஞ்ச அளவுக்கு படிங்க. அப்படி இல்லை உங்களுக்கு இன்னும் அட்வான்ஸாக படிக்கணும்னா UGTRB சிலபஸையும் சேர்த்து படிச்சிருங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் நீங்கள் பண்ணிக்க தேவையில்ல. இந்த டெட்டு முடிஞ்சோடனே அடுத்த பிஜி தான் அவங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் இப்போலேருந்தே படிங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த மானிய கோரிக்கை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஏமாற்றம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. ஏதாச்சுன்னா கமெண்ட்.